அந்த சைடு போனா 1 hour ஆயிடும் எங்களுக்கு. இப்படி போனா 10 நிமிஷத்துல முடிஞ்சிடும்.
10 நிமிஷத்துல போயிடலாம். அதெல்லாம் வேற ஒண்ணும் இல்ல.
அதனால இப்படி போயிட்டு வரோம். அது ஏன்னா எங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கு.
அதெல்லாம் நம்ம சேர முடியாது. அதெல்லாம் படிக்கல, நான் படிக்கல.
ஆ,
கையெழுத்து போட்டு தானே வேலை கொடுப்பாங்க எனக்கு.
ஆமா.
நொத நொதன்னு இருக்கும் அந்த கையை.
ஆ
அவர் செல்வண்ணா கையை பாருங்க, நொத நொதன்னு இருக்கும் அவர் கையை.
பாவம்.
ஆனா அந்த கை
அது எப்படியோ போகுது.
இதுல கூடமா?
இதை விட ராஜா நான் சொல்றேன், பெருமை சொல்றேன். என்ன நேற்று ஒரு பொம்பளை, நான் 3 பொம்பளை போனாங்க.
ஆ,
என்னம்மா காசு எதுனா வந்து தரேன்.
ம்,
அப்புறம் இன்னி நான் வந்து போவாங்க.
ம்.
நாம தான் மேலே விரும்புறாலும் வேலை ஆகாது. நாம ஒரு ஆள் ஓட்டா கூட தூக்கிட்டு வந்துருவேன். இதெல்லாம் தூக்கல, ஒரு ஆள் பணம் மேல இருக்கும்.
எத்தனை அடி இருக்குங்க? அப்படியா?
Hello friends and family, welcome back Unkadhai. Unkadhai சேனலில் நம்ம இன்னைக்கு ஒரு வித்தியாசமான இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்து இந்த சத்யா நகர் இந்த போட்டிங் இடத்துக்கு வந்துட்டோம். நீங்கள் பாருங்க, எல்லா வீடியோவும் ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டுட்ருக்கோம். நிறைய ட்ராவல் பண்ணி நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்காக வீடியோ போட்டுட்ருக்கோம். மறக்காமல் நம்ம வீடியோ வந்து எல்லாருமே லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க அப்படியே வீடியோ உள்ள போவோம். இந்த இடத்த பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் உங்களுக்கே தெரியும். மறக்காமல் லைக் பண்ணுங்க. இல்லைக்கா, நீங்கள் வீட்டிலேருந்து அப்படி போனீங்கன்னா சுற்றிட்டு போவீங்கல்ல, இப்போ இதில் ஷார்ட்டாக போறீங்கல்ல, அதான் எப்படி இருக்கு?
இப்படி போனா கொஞ்சம் கிட்ட இருக்குது, அப்படி போனா சுத்திட்டு போவோம், கால் வலிக்கும், டயர்டாயிடும். அங்க என்ன உட்கார வச்சா ஒரு டீ ரெண்டு ஒழுங்கா கொடுக்க மாட்டாங்க, வேலை வாங்கிட்டு.
எங்கக்கா வேலை பார்க்குறீங்க?
எம்ஆர்சில வேலை செய்யறோம் நாங்க.
வீட்டு வேலை.
ஆனா வீட்டு வேலை தான் செய்யறோம்.
ஆ
ஆனா அது இப்ப காலைல 8 மணிக்கு போனோம். எத்தனை மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட லீவே தர மாட்டாங்க எங்களுக்குலாம்.
லீவே கிடையாது, இதோ போயிட்டு தான் வரோம் நாங்க. என்ன பண்றது?
போயிட்டு வேலைக்கு போயிட்டு வரோம். அந்த சைடு போனா 1 hour ஆயிடும் எங்களுக்கு. இப்படி போனா 10 நிமிஷத்துல முடிஞ்சிடும்.
10 நிமிஷத்துல போயிடலாம். அதெல்லாம் வேற ஒண்ணும் இல்ல.
அதனால இப்படி போயிட்டு வரோம். அது ஏன்னா எங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்குது.
ம்.
வேற
சார்ஜ் பண்றது, நீங்க போறதுக்கு வாங்குறது?
அவங்க என்ன அது என்ன 2 ரூபாய் 1 ரூபாய் அவங்க கை வலிக்காக
2 ரூபாய் தான் வாங்குறாங்க.
பாவம் அவங்க இழுக்கிறாங்கல்ல.
வந்து நாங்க ஆட்டோ புடிச்சிட்டு போனா எவ்வளவு தெரியுமா ஆகும்?
இப்ப எல்லாம் யாரு ஒரு ஆமா 100 ரூபாய் ஆகும்.
100 ரூபாய் வாங்குவாங்க. இங்க இருந்து எங்க உள்ள போனா 100 ரூபாய் கேட்பாங்க.
100 ரூபாய் கேட்பாங்க.
அவர் அந்த மனுஷன் கைய பாருங்களேன், அவர் கைய பார்த்தானா அவங்க கை
அவங்க நீ 100 ரூபாய் கொடுத்து போனா கூட 100 ரூபாய் கொடுத்து ஆட்டோல போனா கூட 10 ரூபா கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை வேலை.
நொத நொதன்னு இருக்கும் அந்த கையை. அவர் செல்வண்ணா கைய பாருங்க, நொத நொதன்னு இருக்கும் அவர் கை.
பாவம்
ஆனா அந்த கைக்கு நம்ம 2 ரூபாவே கம்மி தான் எங்களை பொறுத்தவரை. அவர் குடுக்குனா குடுக்கலாம் தான் அவருக்கு. நானா சுத்தின்னு போவேன் 100 ரூபாய் ஆகும். 100 ரூபாய் இல்லாம ஆட்டோக்காரங்க வரவே மாட்டாங்க.
ஆட்டோக்காரங்க வரமாட்டாங்க.
ஏதாவது ஸ்கூல் பசங்க இந்த சைட்ல,
ஸ்கூல் பசங்க கூட இதெல்லாம் போவாங்க.
அவங்க வேற சைடு அப்படியே போயிடுவாங்க ஆட்டோல.
ஸ்கூல் பசங்க அந்த சைடு போவாங்க. அந்த சைடு ஆட்டோ வச்சிருப்பாங்க பேரண்ட்ஸ், ஆட்டோ வச்சுதான்
சரி சரி.
வெறும் இந்த பக்கம் வேலைக்கு போறவங்க தான்.
பெரிய பசங்க எல்லாம் வந்து நடந்து போயிடுங்க. சின்ன பசங்க மோஸ்ட்லி ஆட்டோ தான். ஆட்டோ காசே 1500 ரூபாய், 2000 ரூபாய் ஆட்டோ.
சரி, பார்த்துப்பாங்க. ஐயா, இப்போ இந்த கட்டுமரம் இருக்குல்ல, இப்போ மக்களுக்காக சேவை செஞ்சுட்டு இருக்கீங்களா?
ஆ,
இது எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
இது ஒரு 15 வருஷமா பண்ணுறேன்.
15 வருஷமாவா?
15 வருஷமா மரம் இந்த இடத்துல.
ஆ.
எப்படியோ ஒரு நாளைக்கு 2 ரூபா ஒரு ஆளுக்கு, ஒரு 50-100 பேர் போவாங்க.
ம்.
அன்னாட ஒரு 200-300 ரூபா சம்பாதிப்பேன்.
போதுமா அது? அது எப்படியா பார்த்தா இப்ப இருக்க காலகட்டத்துல?
வேற எந்த வேலைக்கும் போக முடியாது நான்.
ஏன் வயசாயிடுச்சு அதனாலயா?
ஆமாம்,
இல்ல அப்போ?
அப்போ போனோம் போலாம் போய் கடலில் வேலைங்களும் ஒன்றுமே இல்லை.
ஆ.
எங்கே போனாலும் ஒரு நாளைக்கு 500 ரூபா மத்தியானத்து அவங்க ஒன்றும் ஏற்ற மாட்டாங்க நமக்கு.
ம்.
இது நான் டெய்லி ஆழ்ந்து போட்டு மாதிரி நம்ம சாப்பாடு கொஞ்சம் இல்லை, ஒரு 200 300 500 கிடைக்குது. நம்ம பஞ்சமே இல்லை சாப்பாடு எப்படியும் இதுன்னு போகிறோம்.
ம்.
ஒரு 15 நேரம் உட்காந்துக்கிறேன் ஒரு நாளைக்கு.
அதான் கேக்குறேன் நான்.
இங்கேயே தான் உட்காந்துருப்பேன். இங்கேயே உட்காந்து அப்புறம் ஒரு 200 300 கிடச்சி ஏதோ ஒரு 500 ஜனம் வந்தால் பொருத்தமாக ஒரு 500 கிடைக்கும்.
ஆ. ம். 500 ரூவான்னு போட்டா கூட மாசம் 15,000 ரூபா வரும். அது நீங்க என்ன இந்த கார்டு மாதிரி என்ன செக்யூரிட்டி வேலைக்கு போனாலும்
அதெல்லாம் நம்ம சேர்க்க மாட்டாங்க. அதெல்லாம் படிக்கல, நான் படிக்கல.
ஆ.
கையெழுத்து போட்டு தானே வேலை கொடுப்பாங்க எனக்கு.
ஆமா.
கையெழுத்து போட சம்பளம் எப்படி கொடுப்பாங்க?
ம்.
என்னப்பா எப்படியோ நான் நாம கொஞ்ச நேரம் போட்டு ஓட்டின்னு போகிறேன்.
புரியுது.
இருக்கிற வரைக்கும் மரம் இருக்குது நம்மளுக்கு, துட்டு போட்டு வாங்கிக்கிறேன்.
ஆ.
அப்படி சோறு வரைக்கும் போட்டு 2 ரூபாய் 10 பொம்பளைங்க 10 ஒரு 50 பொம்பளை போனால் 30 பொம்பளை போனால் 10 பொம்பளை வந்து தரேன் ரூபா, அப்புறம் நாளைக்கு விட்டேன் ரூபா காசு.
ம்.
அது எப்படியோ போகுது.
ஆ. இதுல கூடமா?
இதில் கூட ராஜா நான் சொல்றேன் பெருமை சொல்றேன்.
2 ரூபா.
என்ன நேற்று ஒரு பொம்பளை, நான் 3 பொம்பளை போனாங்க.
ஆ.
என்னம்மா காசு எங்க நான் வந்து தரேன்.
ம்.
அப்புறம் இன்னைக்கு 4 ரூபா நேற்று காசுனா கரெக்டாக வரணுன்றாங்க. நான் என்ன பண்ணுறது?
ம்.
அவங்க சண்டையை போக முடியும். அவன் இங்கிருந்து அங்கே கத்தின்னு போவான்.
ஆ.
என்னது போய் கேட்பேன், அசிங்கமாக இருக்கு.
அதுக்கு அந்த 2 ரூபா கேட்டதுக்கு சண்டை.
ஆமாம், 1008 வில்லங்க இருக்கும் இதில்.
ம்.
ஏதோ தந்திரமா ஏமா நேற்று காசு கொடுமா கொடுப்பாங்க. சில பேர் கொடுத்துருவாங்க, சில பேர் நான் 3 நாள் போகிறேன் நானும் நேற்று வர மாட்டாங்க, துட்டு தர மாட்டாங்க. அது எப்படிலாம் முடியாது. எப்படி ராமா கொஞ்சம் ஓடுது.
இப்போ காலைல 5 மணிலேருந்து சாயங்காலம் நைட் 8:30 மணி வரைக்குமா?
வெட்டி நேரம் 4:30 மணிலாம் வந்துடுவீங்க.
ஆ.
வெட்டி நேரம் 4:30 மணி சன் டிவிலாம் போவாங்க, நீலா ஹோட்டலுக்கு போவாங்க. எல்லாம் மந்த்லி மந்த்லி ஒரு 100 ரூபா 100 ரூபா கொடுப்பாங்க. நானும் கொஞ்சம் வருவேன் வேலை மாதம் கணக்கு 100 ரூபா கொடுப்பாங்க.
ஓ, மொத்தமாக மாதம் ஒருத்தர்.
என்ன ஒரு 10 15 பேர் போவானுங்க.
ஆ.
மீதி அன்னாடம் ஒரு 200 300 கிடைக்கும்.
ம்.
ஏதோ ஓடுது காலம். என்ன என்ன ராமா கொஞ்சம் ஆண்டவர் வந்து மரம் வச்சு நம்மளுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி டெய்லியும் பசியெல்லாம் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன்.
ரொம்ப கஷ்டம். ஒன்றுதான் இருக்கா?
போகுது ஒன்று.
ஆ, மாற்றி மாற்றி போட்டுருவீங்களா?
ஒரு மாதம் இது விடும், ஒரு மாதம் அந்த மரம் வரும் விடுவேன்.
ஓ, ஒரு மாதம் வருமா?
ஒரு மாதம் 20 நாள் மரம் கொஞ்சம் கொண்டிச்சிச்சுன்னா வேறு மரம் விடுவேன்.
ஆ. தண்ணியில் ஊறிடும்ல? ஊறினா கரெக்டாக ஒரு மாதிரி பதம்.
தண்ணியில் ஊர் கட்டமாக ஆயிடும் ஆயிடும். அதை அரைச்சி மேலே ஏற்றிடணும்.
ஆ.
என்ன அப்புறம் தீனி ஒரு ஆளுக்கு கூட்டின்னு வந்து ஒரு 300 ரூபா அவனுக்கு கொடுக்கணும். இந்த கட்டுறான்னா அது மாதிரி டீ கூட கொடுக்க மாட்டாங்க.
ம்.
இன்றைக்கி 300 ரூபா கொடுத்தா மரம் கட்ட வருவாங்க.
ஆ.
எனக்கு அண்ணன் தம்பி ரொம்ப பேர் இல்லை, ஒருத்தர் தான் இருக்கிறான். அவங்க வர மாட்டாங்க எங்கள் தம்பிலாம்.
ஆ.
எனக்கு வேறு என்ன அவன் வீட்டாக நாள் வந்தால் 300 ரூபா கொடுத்தா அவன் கட்டி விட்டு போயிடுவான். அப்புறம் நம்ம இதை அரைச்சி மாடு கழுவி விடுமா, கழுவி மேலே ஏற்றி சரியாக போயிடுச்சு.
ம். ஆ. சரி, வீடு இங்கே தான் பக்கம் தானே உங்களுக்கு?
இதுதான் வேலை. 23ல் 2ஆம் நம்பர் வீடு.
ஆ, இங்கெல்லாம் ஓகே இல்லை, எல்லா வசதியும் இருக்குங்க உள்ள ஏரியாவில்?
எங்கே? சாப்பாடு அது என்னது வசதியா எனக்கா?
இல்லை, சொல்கிற தண்ணி அது சாப்பாடு எல்லாம்.
எல்லாம்
மழை டைமு?
மழை டைம் இங்கே தான் இருப்பேன் நான்.
தண்ணி இங்கே ஏறாதுல்ல ரொம்ப?
இவ்வளோதான் யாரும் தண்ணி வேகமாக போனால் பார்த்து கடப்பாருங்க நட்டிட்டு கூட்டின்னு இருப்பேன்.
ம். ஆ. ஆ.
எப்படி ராம போவாங்க. நாம இருந்தால் தான் மேலே விரும்பினாலும் வேலை ஆகாது.
ம்.
நாமனா ஒரு ஆள் ஓட்டில் கூட தூக்கிட்டு வந்துடுவேன். இதெல்லாம் தூக்க முடியாது.
எத்தனை அடி இருக்குங்க?
ஒரு ஆள் பழம் மேலே இருக்கும்.
அப்படியா?
இருக்கும்.
ஆ, பரவாயில்ல, எல்லாம் நின்றுன்னு போகிறாங்களே.
நின்று போவாங்க. பொம்பளைங்க ஆம்பளைங்க நின்று போவாங்க.
லேடிஸ்லாம் நின்று போகிறாங்க.
அதில் நின்று தான் போவாங்க.
நான் வந்து இப்போ போனோம் ஒரு தடவை, பயமா இருந்துச்சு. போகும்போது பயமா இருந்துச்சு, வரும்போது நின்று தான் வந்தேன்.
எல்லாம் நின்று தான் போவாங்க.
ஏன்னா தண்ணி பெருசு பெரிய அலைலாம் வரலல்ல, அதனால.
அதெல்லாம் ஆளுங்களாம் வராது. ஆறு தண்ணி இது.
ஆ, வேகமாகவும் போகல, கரெக்டாக அளவா போ.
அது மோத்தாரம் தண்ணி தான் இங்கே வரும். இங்கே நாம் இல்லைன்னா இந்த இடத்துல ரொம்ப பெரிய எமர்ஜென்சி வேலைக்கு போக மாட்டாங்க. முக்கியமாக ஒரு 3000 ரூபாய் 4000 வேலைக்கு இங்கேருந்து இது மட்டும் சுற்றின்னு வந்த வேலைக்கு ஆகுமா?
ஆ, ஆமாம், டெய்லி 100 ரூபானா அதே போச்சு.
இல்லை, இது 2 ரூபா கொடுத்து போயிடுச்சு. இல்லை, இந்த மரமே இல்லை. ரொம்ப பேர் இந்த எமர்ஜென்சிக்கு வேலைக்கு போக மாட்டாங்க.
ம்.
இப்போ நாம் 20 பேர் தான் ஐயா அந்த அண்ணன் மரத்துக்குன்னு சொல்லி வருவாங்க. இந்த 3000 ரூபாய் 4000 ரூபாய் வேலைக்கெல்லாம் அங்கே போக மாட்டாங்க.
ஆ, ஆமாம், டிப்போவே இங்கேருந்து எவ்வளோ?
நீ இவ்வளோ தூரம் நாங்கள் சுற்றின்னு வரணும் இல்லை, கல்யாணம் பண்ண சுற்றின்னு வரணும். நீ உள்ள இங்கே வரணும் எமர்ஜென்சிக்கு அவ்வளோ கஷ்டங்க.
ம். ம். சரி, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
இப்போதான் நீ இப்போ மாற போகிறீங்களா நீங்கள்?
இல்லை இல்லைம்மா, அவர் தான் இருப்பார். 1 மணி மட்டும் இங்கே இருப்பார்.
ஆ.
அவர் இருந்தாருன்னா 12 12:45 அவர் அனுப்பிடுவேன். 12:45 மணிலேருந்து 8:40 மட்டும் இங்கேயே தான் இருப்பேன். 8:40 இருப்பேன் நைட்டு.
மழை டைமு எல்லா டைம்.
அந்த டைம் 8:40 இருப்பேன்.
ம்.
ம்,
சரி ஐயா, பாப்பா பார்த்துங்க, உடம்பு பார்த்துங்க.
பரவாயில்ல.
ம்.
எப்படின்னா ஒரு அடி கொடுங்க, இல்லை கொடுங்க.
<laughs>
பார்த்து பார்த்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். நீங்களும் முடிஞ்சால் இந்த இடத்துக்கு வாங்க. இது சத்யா நகர் பட்டினப்பாக்கம் பக்கத்தில் இருக்குது. முடிஞ்சால் வந்து இந்த போட் இருக்கு இல்லையா, அதில் ட்ராவல் பண்ணுங்கள். ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த நிறைய பார்டர்ஸ் பார்த்துருப்போம்ல, இந்தியா பாகிஸ்தான் பார்டர்லாம், அதெல்லாம் வந்து பெரிய டிஃப்ரெண்ட் ஒன்றும் இருக்காது. ரெண்டு சைடும் ஒரே மாதிரி தான் பில்டிங் இருக்கும். ஆனால் நீங்கள் இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய டிஃப்ரெண்ட் இருக்குது. அந்த சைடு பார்த்தா எவ்வளோ பெரிய பெரிய மாடியாக இருக்குது, இந்த சைடு பாருங்கள் அப்படியே ரொம்ப கஷ்டப்படுற மக்கள். இந்த மக்கள் பேசின எல்லாத்தையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. உங்களால் முடிஞ்சால் இங்கே வந்து எல்லாருமே 2 ரூபா தான் கொடுக்குறாங்க. உங்களால் முடிஞ்சால் எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க முடியும் அவ்வளோ அமௌண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி இடம் chennai-யில் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிய வரும். நன்றி. தொடர்ந்து எங்கள் கூட பயணிச்சுக்கிட்டே இருங்க. Thank you.